நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா நண்டு omelette, நண்டு வறுவல், நண்டு கிரேவி. நண்டு omelette வந்து பிள்ளைங்களுக்கு நெஞ்சு சளி, வரட்டு இருமல் அனைத்தையும் சரியாகும். இந்த நண்டு எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்ப்போமா. ஃபஸ்ட்டு இந்த கால் இருக்கு பாருங்க, காலால் இதை இப்படி குத்துனோம்னா வெளியில் வந்துடும். வெளியில் வந்துட்டு இப்படி உடைக்கணும். இந்த எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பின்பகுதியை இப்படி தனியாக பிடிச்சி இப்படி எடுத்தோம்னா உடச்சி வெளில வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே இதை ஓடை தனியாக போட்டுட்டு இந்த மேலே உள்ள பகுதியை தனியாக அப்படி பிச்சு எடுத்துடணும். பிச்சு எடுத்துட்டு இந்த காம்பு மாதிரி இருக்கு பாருங்க, இதையும் தனியாக எடுத்துடணும். இந்த சைடில் கருப்பாக இருக்குல்ல, அதையும் பிச்சு எடுத்துடணும். பிச்சு எடுத்துட்டு இந்த காலை வந்து இந்த ரெண்டு பகுதி இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு பகுதியை மட்டும் கிள்ளி கிள்ளி வச்சிடணும் தனியாக. எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பகுதி இருக்கிறத கிள்ளி கிள்ளி இருக்கணும். இந்த காலை உடச்சி தனியாக வச்சிடணும் இது சமைக்கிறதுக்கு. பெரிய காலை இதை தனியாக எல்லாத்தையும் கிள்ளிடணும். கிள்ளிட்டு இந்த இந்த முழு நண்டு இருக்குல்ல, இந்த முழு நண்டை ரெண்டாக அப்படி உடைக்கணும். அவ்வளோதான், ஈஸியாக அப்படி உடச்சிடலாம். உடச்சோன்னே இந்த இதை கழுவணும். இந்த மஞ்சள் பகுதி இது எல்லாம் கழுவிட்டு இந்த வெள்ளை பகுதி மட்டும்தான் அதில் இருக்கணும். இதெல்லாம் அப்படி எடுத்துடணும் தனியாகவே பைப்பில் கழுவுறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு இப்போ பைப்பை திறந்து விட்டு கழுவலாம். இல்லாட்டி தண்ணி வச்சு கூட கழுவலாம். பைப்பை திறந்து கழுவுனோம்னா க்ளீன் ஆயிரும் எல்லாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எல்லா நண்டையும் எடுத்துப்போம். நண்டு வறுவல், நண்டு கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். நண்டு சுத்தம் பண்ணது, பட்டை கிராம்பு, சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கணும், அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நறுக்கியது, தக்காளி, பூண்டு பூண்டு பல்லு ஒரு பத்து பன்னெண்டு எடுத்துக்கணும். மிளகு மிளகு முழு மிளகாய் ஒரு மூணு ஸ்பூனு, தேங்காய் சோம்பு அரைச்சது ஒன்று, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாம் எடுத்துக்கணும். இது என்ன பண்ணணும், எண்ணெயை இந்த இடிக்கல்லில் போட்டு பூண்டையும் மிளகையும் நுணுக்கி எடுத்துக்கணும். மிளகை இந்த மாதிரி மிளகையும் பூண்டையும் இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும். நுணுக்கி எடுத்துகிட்டு அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் பட்டை கிராம்பை போடணும். பட்டை கிராம்பு போட்டு அதை வெடித்தோடனே கரு வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்குற வரையும் கிண்டணும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினோடனே அதில் கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் கிண்டிட்டு இந்த நுணுக்கின மிளகும் பூண்டும் இருக்குது பாருங்கள், அதை போடணும்.
இஞ்சி சேர்க்கக்கூடாது. இஞ்சி சேர்த்தோம்னா ஒரு மாதிரி நண்டுக்கு கசப்பாக இருக்கும். அதனால மிளகும் பூண்டும் போட்டு வதக்கணும். இது வதங்கினோடனே தக்காளி பழம் சேர்த்துக்கணும். ஒரு மூணு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். அதை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி பழம் நல்லா இந்த ப பதத்துக்கு வந்த உடனே அதில் மிளகா மல்லி போட்டிருக்கோம்ல, அதையும் போடணும். எல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் போடணும். போட்டு இதுக்கு தேவையான உப்பு, நண்டுக்கு தேவையான உப்பை போட்டு கொஞ்சம் நேரம் இப்படி லேசாக வதக்கணும். அந்த மசாலா வாடை லேசாக போயிடும். லேசாக தான் வதக்கணும், ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. வதக்கிட்டு இருக்கும்போது நண்டு அதில் போட்டுடணும். நண்டு கால் எல்லா பகுதியுமே போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி வதக்கணும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சு இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் வதக்கணும். வதங்கினோடனே அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு கிண்டி கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெந்துடும் நண்டு. வெந்தோடனே தேங்காய் ஊற்ற வேண்டியதான். ரெடியான பிறகு அதில் தேங்காய் பால் ஊற்றிடுவோம். நண்டு வெந்துருச்சு. வெந்தோடனே தேங்காயும் சோம்பும் அரைச்சோம்ல, அதை ஊற்றி கிளறிடுவோம். கிளறி ரெண்டு நிமிஷம் ஆனோடனே இதில் உள்ள நண்டை எடுத்து அப்படியே தோசைக்கல்ல நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆனோடனே நண்டு ப நண்டு துண்டமாக எடுத்து தோசைக்கல்லில் போச்சு அப்படியே வறுத்து வந்துடும். நண்டு உடம்பு பகுதியாக எடுத்து தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சோண்டு கல்லெண்ணெயை ஊற்றி திருப்பி திருப்பி விட்டோம்னா நண்டு வறுத்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நண்டை ந கடலெண்ணெய் ஊற்றி மசாலோட திருப்பி திருப்பி போட்டோம்னா நண்டு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நண்டு ஆம்லேட் போட்டுமா காலை எடுத்து குத்துக்கல்லால் ரெண்டாக ரெண்டு இல்லை ரெண்டு பக்கம் லேசாக அடித்தோம்னா உடஞ்சிடும். உடஞ்சோன்னா இந்த சதை அப்படி முழுசாக வந்துடும். இந்த மாதிரி முழுசாக எடுத்துகிட்டு எடுத்து வச்சிடணும் ஆம்லேட்டு போடுறதுக்கு. நண்டு ஆம்லேட்டுக்கு நண்டு காலில் உள்ள சதையாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கா காலில் உள்ள சதை தான் நண்டு ஆம்லேட்டுக்கு நல்லாயிருக்கும். இதை எடுத்துக்கிட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கிக்கணும். முட்டை ரெண்டு எடுத்துக்கணும். ஆம்லேட் போடுவோமா? வாங்க. வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை ஊற்றி அதில் வெள்ளாரி வெங்காயத்தை போட்டு வதக்கணும்.
அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் போட்டு வதக்கி எடுக்கணும். நண்டு உடச்ச காலை தூள் தூளாக பண்ணி எடுத்துக்கணும். இப்படி அப்போ தான் ஆம்லேட் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது சின்ன குழந்தைங்களுக்குலாம் சளி பிடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சளி ரெண்டே நல்லா சரியாயிரும். இந்த மாதிரி இது பண்ணதில் இந்த வதக்கணும்ல வெங்காயம், அந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கணும். வெங்காயத்தை போட்டுக்கிட்டு இதை நல்லா ஒரு கலர் கலரிக்கிட்டு இதில் முட்டையை உடச்சி ஊற்றணும். ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுனா போதும். ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். நண்டுலேயும் உப்பு இருக்குது, வெங்காயத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு போட வேண்டியதில்லை. நல்லா கலக்கிட்டு கொஞ்சோண்டு இந்த கிரேவி இதில் கொஞ்சம் கலந்துக்குவோம், டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க தனியெல்லாம் சாப்பிடாதுங்க, அதனால் இந்த கிரேவியை கொஞ்சோண்டு இதில் கலந்துக்குவோம். நல்லா கலந்துட்டு ரெண்டு முட்டை ஊற்றுனதுனால ரெண்டு ஆம்லேட்டாக போட்டுருவோம். இதில் கொஞ்சம் தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஆம்லேட்டு லேசாக வேகும்போதே கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மேலே தூவிப்போம். இந்த ஆம்லேட் ஒன்று சாப்பிட்டா போதும், நெஞ்சு சளி இருமல் எல்லாமே சரியாயிடும். இப்போ நண்டு ஆம்லேட்டை திருப்பி போட்டுக்குவோம். வெந்தோடனே சாப்பிட வேண்டியதான். நண்டு ஆம்லேட்டை எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். நண்டு சமைச்சாச்சே, சாப்பிடுவோமா? சாதம் போட்டு சளிக்கு உகந்த நண்டு ஆம்லேட், நண்டு வறுவல், நண்டு கால் கிரேவி சாப்பிட வாங்க.